இந்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ குறைவாகவோ சிறிதாகவோ நினைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை இந்த கணம் முதல் பல மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் சந்திக்கப் போகின்றது. மங்களகரமான செய்தியோடு நான் உன்னை வந்து சந்திக்கப் போகின்றேன். இது நாள் வரை உன்னுள் இருந்த அந்த தாழ்வான எண்ணங்களும் பயங்களும் குழப்பங்களும் மனதில் ஓடிக்கொண்டே இருந்த அந்த அர்த்தமற்ற சிந்தனைகளும் அழிந்துவிடும். உன் உண்மையான பலம் என்ன என்பதை நீ உணர ஆரம்பிப்பாய். திரையாக இருந்த குழப்பங்கள், பயங்கள், தாழ்வு எண்ணங்கள் எல்லாமே அந்த திரைகளை இப்பொழுது நான் மெதுவாக அகற்றி நீ நினைத்ததை விட நீ அதிக அளவு வலிமை கொண்டவன் என்பதை, நீ எண்ணியதை விட நீ அதிகம் பொறுமை கொண்டவன் என்பதை, நீ நம்பியதை விட உனக்குள் அதிகம் தைரியம் நிரம்பி இருப்பதை நான் வெளிக்கொண்டு வருவேன். மாய திரையை விலக்கி வாழ்க்கையின் அர்த்தத்தை உனக்கு புரிய வைப்பேன். வாழ்க்கை எத்தனை முறை உன்னை சோதித்திருக்கின்றது உண்மைதான். ஒவ்வொரு முறையும் உடைந்தாயா? உடைந்தாய் உண்மைதான். விழுந்தாயா? விழுந்தாய் உண்மைதான். கண் கலங்கினாயா? உண்மைதான். ஆனால் ஏதோ ஒரு மாற்றத்தையும் வெற்றிக்கான வளர்ச்சியையும் கண்டாயா? ஆம், நிச்சயம், நிச்சயமாக கண்டிருக்கின்றாய். சோதனையின் பின்னால் நீ ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு பாடங்களை கற்றுக்கொண்டாய். இன்று வரை நீ தாங்கி வந்த அந்த கண்ணீர் துளிகள், மனதிற்குள் ஏற்பட்டிருந்த அந்த வலி, வெளியில் யாரிடமும் அதிக அளவில் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீ அடக்கி வைத்திருந்த அந்த ஏக்கங்கள் வீணாகவில்லையே. அவை எல்லாமே உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கப் போகின்ற அந்த திடீர் அதிசயங்களாக, அதுதான் தகுதியான மாற்றங்களாக மாறும். இது நாள் வரை உன் நடை மெதுவாக இருந்தது. வேகமான வளர்ச்சியை நீ காணாதது போல தெரிந்தது. முன்னேற்றம் தடைப்பட்டு இருந்தது போல உன் வாழ்க்கை சோர்வாக இருந்தது. ஆனால் அது தவறான பாதையா? நிச்சயம் இல்லை. அது உனக்கான பாதைதான். பிறருடைய நேரத்தை உன் நேரத்தோடு ஒப்பிட்டு அவர்களுக்கு நல்ல நேரம் போலவும் உனக்கு ஏதோ சோதனை காலம் போலவும் ஏன் நினைக்கின்றாய்? இந்த சோதனை காலத்தில் தானே பலர் முன்னேறி இருக்கின்றார்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற தத்துவத்தை உணர்ந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாயிலை இறைவன் திறந்துதான் வைக்கின்றான். ஒரே வாயிலில் அனைவரையும் நுழைத்து இக்கட்டில் சிக்க விடுவதில்லை. ஒவ்வொருவருக்கான தனித்தனி வாய்ப்பை வாயிலாக கொடுத்து திறந்து வைக்கின்றான். அவ்வழி நீ சென்றால்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும். வெற்றி பெற்றவனுடைய வாயிலில் நீ நுழைந்தால் அது உனக்கான வெற்றியாகி விடாது. உன் பாதையின் வழி நீ சென்றால்தான் சோர்வாக இருந்தால் கூட அது புதிய தொடக்கத்தின் அறிகுறியாக மாறும் நிலை ஏற்படும்.
சில நேரங்களில் மனம் தளர்ந்து நிற்கின்றாய். அப்பொழுது உன் உள்ளத்தில் தோன்ற வேண்டியது ஒன்றுதான், தடைகளை அகற்றக்கூடிய தெய்வம் என் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்றான் என்கின்ற அந்த நம்பிக்கை. நீ உன்னை நம்பும் நாளிலிருந்து இந்த வாழ்க்கை ஒருபொழுதும் உன்னை ஏமாற்றாது. நீ பயத்தோடு முடிவெடுக்க மாட்டாய், நம்பிக்கையோடு ஆனால் நகர்வாய். உன் ஒவ்வொரு சிறு முயற்சியும் உன்னுடைய நேர்மையான எண்ணங்களோடு சேர்ந்து நல்ல செயலோடு இணைந்து இந்த விநாயகனுடைய அருளோடு பல மடங்காக உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்பத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். இன்று நான் கூறிக்கொண்டிருக்கும் இந்த வாக்கு உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டிருந்தால் இது ஏதோ ஒரு எதிர்ச்சியாக நடந்த நிகழ்வு என்று நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை உன் பக்கம் தென்றலை கொண்டு வந்து வீசப்போவதற்கான அறிகுறி, அடையாளம், சின்னம்தான் என்னுடைய வாக்கு உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருப்பது. சுபமங்கள செய்தியை உன்னுள் நான் நுழைத்து விடுவேன். எங்கிருந்தோ யாராவது ஒருவர் வந்து உன் நிம்மதியை குலைத்து விடுகின்றார்கள் என்று நினைத்து சோர்வடையாதே. எங்கிருந்தோ அனுப்பப்படும் அந்த நபர் உன் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு திருப்பத்தை தான் கொண்டு வந்து இருக்கின்றார் என்று நம்பு. அந்த நம்புதலில் கூட ஒரு மாற்றம் நிகழும். உன் மனம் எதை நம்புகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையில் செயலாக மாறும். நீ ஒரு விஷயத்தை அடைவாய் என்று நீ நினைத்தால் அதற்கான முயற்சியை தானாக செய்வாய். முடியாது என்று நினைத்தால் முயற்சியில் ஈடுபட மாட்டாய். என்னப்படிதான் தொடக்கமும் இருக்கும். எல்லாம் சுபமாக நடக்கும் என்று நம்பு. உன் பிரச்சனைகள் இப்படியே நிரந்தரமாகி விடப் போவது இல்லை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. சில நிகழ்வுகள் மிகுந்த சந்தோஷத்தையும் சில நிகழ்வுகள் மிகுந்த மனவேதனையையும் கொடுக்கின்றது. சந்தோஷத்திலும் அமைதியாக இரு, வேதனையிலும் அமைதியாக இரு. அந்த சமநிலைதான் உன் வாழ்க்கைக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது. இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இரண்டையும் ஒரே மனநிலையோடு பார்ப்பவன் வாழ்க்கையை வென்றவன், வாழ்க்கையை புரிந்தவன், தன்னைத்தானே நம்பியவன். அதிகபட்சமாக பக்தியை வைத்தால் அது பல மடங்கு இன்பத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்பை வைத்தால் அது சோகத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை என்பது வேறு, எதிர்பார்ப்பு என்பது வேறு. ஒரு இடத்தில் நீ நம்பிக்கை வைக்கின்றாய் என்றால் அது உன்னையே மாற்றி பல நல்ல மாற்றங்களோடு செயல்பட வைக்கும். ஒரு இடத்தில் நீ அதிக எதிர்பார்ப்பை வைக்கின்றாய் என்றால் அது செயல்படாமல் உன்னை அமுத்திவிடும். இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
அதிக நம்பிக்கை வைத்தால் நீ செயல்படுவாய். எதிர்பார்ப்பை வைத்தால் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று நினைத்து நீ எதையும் செய்யாமல் இருப்பாய். எதிர்பார்ப்பை குறைத்து நம்பிக்கையை வைத்து முன்னே வா, நான் உன் கைப்பிடித்து வழி நடத்துவேன் வாழ்நாள் முழுக்க. உன் இலக்குகள் எது சம்பந்தப்பட்டது என்று தெளிவாக நீ ஒரு முடிவை எடுத்துக்கொள். அந்த இலக்கை நீ அடைய என்னென்ன முயற்சிகளை செய்திருக்கின்றாய் என்று நினை. ஒவ்வொரு நாளும் அதற்காக பாடுபடு. உண்மை இருக்கும் இடத்திலும் உழைப்பு இருக்கும் இடத்திலும் நேர்மை இருக்கும் இடத்திலும் உயர்வு தானாக வந்து சேரும். எவ்வளவோ விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்தது. ஆனால் அமைதியாக நீயோ தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். அதற்கு அர்த்தம் பெரிய சக்தி உன்னுள் மறைந்து இருக்கின்றது. அதனால்தான் அந்த கஷ்டத்தை உன்னால் தாங்க முடிகின்றது. தாங்க முடியாத துயரத்தை இறைவன் ஒருவருக்கும் தருவது இல்லை. எல்லோருக்கும் தெரியாத உன்னுடைய போராட்டங்கள், பிறரால் கவனிக்கப்படாத உன்னுடைய முயற்சிகள், நீ வெளியில் சிரித்தபடி இருப்பதையும் உள்ளுக்குள் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலி, இவை எல்லாம் உன்னை ஒரு பொழுதும் பலவீனம் ஆக்கியதே கிடையாது. உன்னை முதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. ஆமா, முதிர்ச்சி அடைய பல விஷயங்களை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டுள்ளாய். பல மனிதர்களை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டுள்ளாய். பல வாய்ப்புகளை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டுள்ளாய். உண்மையில் இந்த வாழ்க்கை உன்னை அழகான சிற்பம் போல வடிவமைத்து ஜொலி ஜொலிக்க வைக்க இப்பொழுது உதவியாக அமைந்தது. அந்த உதவி உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்து இனிமேல் சேர்த்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு இன்பமும் மகிழ்ச்சியும் உன் வீட்டு வாசல் தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த விநாயகனை நம்பு, நல்லது நடக்கும்.